Hello friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே சாவித்திரிக்கு வந்து பயங்கர கோவம். உடனே இங்கே காமேஷ் பிச்சை ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் பயங்கர கோவமாகவும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சேதுவும் அங்கே காமேஷ் பிச்சை கிட்ட போயிட்டு, எதுக்காகடா அங்கே தாமரையை நீ கல்யாணம் பண்ணணும்னு நினச்ச, தாமரை கிட்ட நீ என்ன ஃப்ராடு வேலை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே கேட்குறாங்க காமேஷ் பிச்சை கிட்ட. காமேஷ் பிச்சையும் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அதே இல்லாமல் தாமரையை வந்து ஒன் சைடு லவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு மறுபடியும் ஒரு பொய்யுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே காமேஷ் பிச்சைக்கிட்ட இங்க ஈஸ்வரி பேசியுமே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இங்க ராஜாங்கமும் ரொம்பவே கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க சாவித்திரியும் தாமரையும் இதுக்கு மேலேயுமே அந்த வீட்டில் வரக்கூடாது, இங்க காமேஷ் பிச்சை கூட சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும், நீங்க எங்க வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது. அது இல்லாமல் எங்கள் மாப்பிள்ளை வீட்டில் நான் என்ன பதில் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துவேன், இங்கே மேடை வரையும் வந்து இந்த கல்யாணம் நின்றதுல அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கும், அது இல்லாமல் என்னோட மரியாதை என்ன ஆகிறது, எல்லார் முன்னாடியுமே நான் இப்படி அவமானப்பட்டு என்னைக்குமே நின்றதே கிடையாது, நீங்கள் இப்படி நிறுத்தினவன் நீங்கள் அந்த வீட்டில் காலடியை எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கம் பயங்கர கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், அடியே சிரிக்கீங்களா, நீங்கள் இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் கோடீஸ்வரன் தொழிலதிபர் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்படியெல்லாம் பீத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு உங்கள் மேலெல்லாம் பயங்கர கோபமாக தான் இருக்குது. இந்த விஷயத்த நீங்கள் ஏன் முன்னாடியே எங்ககிட்ட சொல்லலை, அதே மாதிரி அவன் நல்ல மாப்பிள்ளைய கூட இருந்துக்கிட்டோம், அவன் ஒரு பிச்சைக்காரனை கூட இருந்துக்கிட்டோம், நீங்கள் அவன் பணக்காரன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு கடைசியில் ஏமாந்து நிற்கிறீங்க பார்த்தீங்களா, உன்னை நினச்சா நீ என் பொண்ணுன்னு சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே சேதுக்குமே ரொம்பவே கோபமாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே சாபுத்திரியும், அடியே காமேஷ் பிச்சை, நீ கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட ட்ராமா போட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிட்ட, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாபுத்திரி வந்து எகிரிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், என்னடி என்னடி அவனை திட்டிக்கிட்டு இருக்க, உங்க மேலே தானே தப்பு, நீ அவன் பணக்காரன் சொல்லிட்டு தானே கல்யாணம் பண்ண, அதே மாதிரி இப்போ அவன் பணக்காரனா இருந்திருந்தா கூட நீ அவன் கூட தானே அங்கே தாமரையை அமுச்சு விட்டு இருப்ப, அதே மாதிரி இப்போ அந்த பிச்சைக்காரன் கூட நீ அவளை சேர்த்து தான் வைக்கணும், ஏன்னா இங்கே தாமரை கழுத்தில் அவன் கையால் தாலி கட்டிட்டு இருக்கான், இதுக்கு மேலே அவன் தான் இங்கே தாமரைக்கு எல்லாமே, நீ இப்போ எதுவுமே பேச முடியாது, நீ செஞ்ச முட்டாள்தனத்துக்கு இது மாதிரி நீ நல்லா அனுபவிக்கணும். அதே மாதிரி இங்கே ராஜா உங்களுக்கு என்ன குறை வச்சான், நல்ல ஒரு டீச்சர் வேலை இருக்கிற ஒரு மாப்பிள்ளையை பார்த்தான், அதே மாதிரி நல்ல மாப்பிள்ளை, கை நிறைய சம்பளம், அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சு வச்சுட்டேன்னா நீங்கள் அதை எல்லாமே கொலாப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே இங்கே சாவித்திரி கிட்ட பயங்கர கோபமாகவும் அங்கே சாவித்திரி வந்து பயங்கரமாக வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்க. உடனே இங்கே சாவித்திரியும், அம்மா எனக்கு என்னம்மா தெரியும் இவன் ஒரு பிச்சைக்காரன்னு சொல்லிட்டு, என் பொண்ணு நல்லா அந்த போகிற இடத்துல ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லா வசதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இந்த காமேஷ் பிச்சையை நான் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன், அதே மாதிரி இவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே எங்கள் ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இது அண்ணன் என்னை மன்னிச்சுக்கணும், இது நான் தெரியாமல் முட்டாள்தனமாக இது மாதிரி பண்ணிட்டேன். தாமரையோட வாழ்க்கை இப்படி ஒரு நாசமான இது ஒரு நிலைமைக்கு போகக்கூடாதுன்னு இப்போ அது அவனுக்கும் எங்கள் தாமரைக்கும் ரெண்டு பேருக்கும் இது பிரித்து வச்சுட்டு அந்த தாலியை கழுத்தி விசிறி அவன் மூஞ்சிலே வீசி அடிச்சுட்டு, நீங்கள் சொன்ன மாப்பிள்ளையே தாமரையை கட்டிக்க சொல்கிறேன்னு, ஆனால் நீங்கள் இதுக்கு எப்படின்னா என் பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றுங்க, நான் தெரியாமல் ஏதோ முட்டாள்தனமாக தான் இது மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க சாவித்திரியும். உடனே எங்கள் ராஜாங்கமும், சாவித்திரி நீ இதுக்கு மேலே எதுவுமே பேசக்கூடாது, நீ அங்கே காமேஷ் பிச்சையை உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சில்ல, அதே மாதிரி இங்கே அவளோட கழுத்தில் தாலி இது அவுக்க வேண்டியதும் அதில் அவுக்காமல் இருக்க வேண்டியதும் இங்கே காமேஷ் பிச்சையோட பொறுப்பு. அதே மாதிரி இந்த விஷயத்தில் நான் தலையிடுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை, நீங்கள் என்னை கேட்காம இப்படி ஒரு விஷயத்த பண்ணதே மிகப்பெரிய தப்பு. இப்போ வந்து எல்லா விஷயமும் முடிஞ்சிட்டு பின்னாடி நீ இது மாதிரிலாம் வந்து கெஞ்சரும் போது நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு என்ன இந்த ஒரு இதில் நம்பிக்கையில் என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், இதை பாரு சாவித்திரி, இதுக்கு மேலேயுமே நாங்கள் இங்கே எதுவுமே பேச போகிறதில்ல, அதே மாதிரி ராஜாங்க பேருக்கு நீ கழகம் உருவாக்கிட்டு இருக்க, இதுக்கு மேலேயுமே ராஜாங்கம் அந்த வீட்டுக்கு உன்னை வர வேணாம்னு சொல்லிட்டாரு, நீ இதுக்கு மேலேயுமே அந்த வீட்டுக்கு நீ காலடியை எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. உடனே சேதுவும், டேய் நீ கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்கா, எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா, அவரு ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சியுமே நீ இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கே, இப்படி ஒரு ஃப்ராட் தனம் பண்ணியிருக்கே, உனக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே பயங்கர கோபமாகவும் காமேஷ் பிச்சை கேட்குறாங்க. காமேஷ் பிச்சையும், இந்த பாருங்க சேது அங்கிள், நான் ஏதோ பண்ணது தப்பு தான், ஆனால் தாமரையை நான் உண்மையாக லவ் பண்ணேன், அவளை நான் நல்லா வச்சு பார்த்துப்பேன், அதே மாதிரி அவளை கல்யாணம் பண்ணணும்னா 1000 பொய் சொல்லலாம், 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெரியவர்களெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நான் 1000 பொய் சொல்லலை, 500 பொய் தான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு பொய்யை சொல்லி இங்கே என்னோட தாமரையை நான் என்னோட லோட்டஸை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காமேஷ் பிச்சை சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட தாமரை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டுமே இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி சண்டரில் தூண்டுறாங்க. உடனே ஒரு பிச்சைக்காரனை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீ என்னோட மாப்பிள்ளை கோடீஸ்வரர், அதே மாதிரி அம்பானிக்கு சோறு போட்டாரு, அம்பானி மேலே கை போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பீத்திக்கிட்டு இருந்த கடைசியில் அவன் ஒரு பிச்சைக்காரன் தெரிஞ்சிச்சு இல்லை, நீ கடைசியில் அவன் கூட சேர்ந்து நீயுமே பிச்சை தான் எடுக்கணும், மாமா வந்து உனக்கு எந்த ஒரு எழுப்புமே பண்ண மாட்டாரு, இங்கே மாமா பேருக்கு இவ்வளோ பெரிய அசிங்கத்தை நீ தேடி கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் நினச்ச கூட பார்க்கல அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து ராஜாங்கத்தை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரியுமே ஏற்கனவே ரொம்பவே கோபமாகவும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த விஷயம் சாவித்திரிக்கு தெரிஞ்சதும் சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே ஈஸ்வரியும் இதுக்கு மேலேயுமே இங்கே என் பொண்ணோட கழுத்தில் அந்த தாலி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து இழுக்கிறாங்க. உடனே இங்கே ராஜாங்கம் பார்த்துட்டு, சாவித்திரி அந்த கழுத்து இது தாமரை கழுத்து இருந்து கையெடு. அந்த தாலியை கழட்டுறதுக்கோ இல்லை பிக்கிறதுக்கோ உனக்கு உரிமையே கிடையாது. இப்போ நீங்கள் என்னோட பேச்சையெல்லாம் கேட்காம இங்கே அந்த காமேஷ் பிச்சை அந்த பிச்சையை நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. அதே மாதிரி காமேஷ் பிச்சை தான் அவனுக்கு தாமரைக்கு எல்லாமே. இதுக்கு மேலேயுமே அந்த கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து நீ பிக்கக்கூடாது. இதுக்கு மேலே நீ எதுவுமே நீ இங்கே பேசவே கூடாது. அதே மாதிரி காமேஷ் பிச்சை கூட தான் இங்கே தாமரை வாழணும். காமேஷ் பிச்சைக்கு என்னவோ அது நான் எதுவுமே பண்ண மாட்டேன். இது வரைக்கும் எங்கள் வீட்டில் இருந்ததுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு தொழில் வந்து அமைச்சு கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கோடி கொடுத்துட்றேன். அந்த ஒரு கோடியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் ஏதோ வேணால் பண்ணி தொலைங்க. ஆனால் நீ இங்கே இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்கிற போதே கஷ்டமாக இருந்தாலுமே, அதுவும் இல்லாமல் உங்களால் எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் அங்கேருந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியுமே கிளம்பிடுறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி, தனம், மலருன்னு சொல்லிட்டு இவங்களுக்குமே ரொம்பவே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. உடனே தனமும் அப்போவே சொல்லியிருப்பாங்க தமிழ்ச்செல்வி கிட்ட, அக்கா எனக்கு ரொம்பவே தப்பாக படுதுக்கா, இங்கே சாபுத்திரியத்தையும் அங்கே தாமரையும் உள்ளே இருக்கிறத பார்த்தா எனக்கு இப்போ ஏதோ ஒரு என்ன ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ன மாதிரியுமே மறுபடியும் தனமும் தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி இதை கேட்டுட்டு தனம் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒன்றுமே புரியல, நீ எதுவுமே பேசாமல் இரு, இங்கே நம்ம எதுவுமே பேசவுமே கூடாது. ஏன்னா ராஜாங்க மாமாவுக்கு இவ்வளோ பெரிய அசிங்கம் வரும்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சாபுத்திரியத்தை இப்படி ஒரு அசிங்கத்தை தேடி கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலேயுமே நம்ம இப்போ இங்கே பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கே ராஜாங்கம் இல்லாத இடத்துல நாமளுமே இருக்கக்கூடாது, வந்துடணும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தமிழ்ச்செல்வியும் சேதுவும் இங்கே சாபுத்திரியை அசிங்கமாக பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி உடனே சாவித்திரி கிட்ட போயிட்டு, எவ்வளோலாம் நீங்கள் ஆட்டம் போட்டீங்க, ஆட்டம் போட்டதுக்கு கடைசியில் ஒரு பிச்சைக்காரனை உன் பொண்ணுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. கடைசியில் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக பிச்சைலாம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அங்கே நான் வரும்போது உங்களுக்கு பிச்சை போட்டுட்டு போகிறேன், நீங்கள் அதுக்கு அதெல்லாம் எதுவுமே நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சாவித்திரி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.